வர வணக்கம், நான் உங்கள் chefsebulone. இன்னைக்கு நம்ம ஒரு ஆர்டர் நம்ம கேட்டரிங் யூனிட் இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஆர்டினரி சாப்பாடு, அதாவது சாதா சாப்பாடு, சாம்பார், பருப்பு கறி, ரசம், மோர், அஞ்சு கூட்டில் நம்ம வச்சு பண்ணுறோம். இந்த இடத்துல இருந்து அவங்க எண்பது பேருக்கு எட்டு கிலோ muttonchops கேட்டிருக்காங்க. ஆர்டினரி ஃபுட்டுக்கு muttonchops அப்படிங்கிற டைமில் நம்ம திக்காக தான் வைக்கணும். அப்போ mutton வந்து சாப்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது இவங்க வந்து சாப்ஸு கொஞ்சம் தேங்காயில் வறுத்து அரைச்சி கேட்டிருக்கிறாங்க, நல்ல மணமாக இருக்கும். mutton நம்ம எண்பது பர்சன்ட் பாயில் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா கூடவே ஒரு இருபது நிமிஷம் இல்லை குக் பண்ணுற டைமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா சாஃப்டாக வெந்து வந்து நமக்கு கொஞ்சம் டைமிங் சேவ் ஆகும். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வீதம் வெங்காயம், எட்டு கிலோவுக்கு மூணு இருநூறு வெங்காயம் எடுத்து நல்லா நைஸாக நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து மட்டனை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணி அந்த மட்டனை கூட எட்டு கிலோ மட்டனை கூட நல்லா வாஷ் பண்ணி பாயில் பண்ணியிருக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மொத்த மட்டன் வந்து இந்த எட்டு கிலோ எண்ணூறு கிராம் எடுத்துருக்கிறோம். அதில் பாதி வந்து போட்டிருக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான உப்பும் போட்டு அதை இப்போ கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வெந்து வருது. நம்ம அப்படியே வந்து மசாலா ரெடி பண்ணுறோம். ஒரு உருளி அடுப்பில் வச்சுட்டு அப்படியே செய்முறை விளக்கு இப்போ பார்க்குறேன். உருளி அடுப்பில் வச்சுருக்கிறோம். இப்போ எட்டு கிலோவுக்கு நானூறு மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நம்ம mutton அப்படிங்கிற டைமில் மட்டனில் கொழுப்பு இருக்கிறதுனால எண்ணெய் அளவாக போதும். mutton வந்து எண்பது பர்சன்ட் வந்து வர டைமில் பாருங்கள், இந்த சைடில் எல்லாமே இந்த ஆயில் எல்லாமே அந்த மட்டனில் உள்ள கொழுப்பு தான் நல்லா தெளிஞ்சு வந்து பாருங்கள். அதனால தான் நான் எண்ணெய் விடுற டைமில் கம்மியாக விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம இதை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சிருவோம். அப்புறம் இந்த சூட்டில் இன்னொரு அஞ்சு பர்சன்ட் தான் எக்ஸ்ட்ரா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலையை வேக வைக்கிற டைமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாஃப்ட் ஆகிடும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நம்ம பட்டை வகைகள் எல்லாமே சேர்ந்து இந்த எட்டு கிலோவுக்கும் எட்டு கிராம் அளவில் தாளிப்பு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, கற்கோலம், பெருஞ்சீரகம், நல்ல மிளகு. தாளிப்பு போடுற டைமில் தீ மீடியமாக இருந்தால் போதும். தீ ரொம்ப ஓவராக இருந்தால் தாளிப்பு கரிஞ்சி போயிடும். மட்டனை பொறுத்தளவு நல்ல மிளகு மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீட்டு நீட்டாக நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வெங்காயம் இந்த அளவு கணத்தில் வரணும். நல்ல நைஸாக கட் பண்ணி வைக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். அப்படி வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம மட்டன்லேயே ஒரு ஐம்பது பர்சன்ட் சேர்த்துருக்குறோம். அதில் உப்பு பார்த்து போட்டால் போதும். மட்டனே அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சாச்சு. இனி இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ப்ரௌன் ஆகணும். இது கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ப்ரௌன் ஆகிறது வரை நம்ம வேறு எதுவுமே போட வேண்டிய அவசியம் கிடையாது. எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் பக்கத்தில் வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் இதில் நம்ம பச்சை மிளகு, வெள்ளை மிளகு அதெல்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நிறைய பொருட்கள் சேர்த்து தான் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நல்லா ப்ரௌன் ஆகிறதுல வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த இப்போ இந்த அளவு வதக்கிட்டு பாருங்கள், நல்ல ப்ரௌன் ஆகிட்டு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரௌன் ஆகுது. அதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா பத்து வெள்ளை மிளகு நல்ல மணத்தை கொடுக்கும். பத்து பச்சை மிளகு போடுறோம். போட்டு நல்லா கிண்டி விட்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதினா சேர்க்குறோம். புதினா சேர்த்து நல்லா வதக்கி விடணும். புதினாவோட மணம் வரும். ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். நம்ம எண்ணூறு கிராம் ரெடி பண்ணதில் பாதி நம்ம mutton ஏற்கனவே சேர்த்துக்கிறோம். மீதியை அப்படியே இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறோம். ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறட்டு. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். பச்சை வாசனை எல்லாம் மாறி இப்போ தக்காளி சேர்க்குறோம். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மூணு இருநூறுக்கு ஒரு கிலோ தக்காளி ஒரு ஐம்பது கிராம் கூட இருக்குது. அப்போ நம்ம வந்து வெங்காயத்தில் அளவில் மூணாக வச்சு ஒரு பகுதி தான் வரும். இது ரொம்ப முக்கியம். தக்காளி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டு வித்தியாசம் ஆகும். ஏன்னா தக்காளி அளவு எப்போவுமே நம்ம பார்த்து தான் போடணும். தக்காளியும் நல்லா மேஷாகி வரணும். அதாவது நம்ம வெங்காயம் எந்த மாதிரி வதங்கி வந்தோ அந்த அளவு தக்காளியும் வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். மசாலா சேர்த்து நல்லா மசாலா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எண்பது பர்சன்ட் வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்து மறுபடியும் மசாலையில வேக வைக்கணும். இப்போ தக்காளி எல்லாமே பாருங்கள் நல்லா மசி மாதிரி ஆகிடுச்சு. தக்காளி இருக்கிறது தெரியாத அளவில் வதங்கிடுவாங்க. இந்த அளவு வதக்கி விடணும். வதக்குறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காண்டி அடிஷ்னலாக எந்த பொருளுமே போட வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுமையாக கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லை, அழகாக வதக்கி விடணும். தீயை மீடியமாக வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவில் மஞ்சள் பொடி சேர்க்கணும். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு வத்தல் பொடி சேர்க்கணும். வத்தல் பொடி பார்த்தீங்கன்னா இந்த எட்டு கிலோவுக்கு எண்பது கிராம் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் வீதம். இது காரம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். காரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கொஞ்சம் கம்மி வேணும்னா கொஞ்சம் ஒரு பத்து கிராம் கம்மி பண்ணிக்கலாம். ஜாஸ்தி வேணும்னா ஒரு பத்து கிராம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். எக்ஸாக்ட்லி இது கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கரண்டி எவ்வளோ கிராம் ஐம்பது கிராம் அளவு. அப்போ இதுக்கு வந்து ஒன்றரை கரண்டி கொஞ்சம் போல ஜாஸ்தி வர மாதிரி சேர்த்துக்கிறோம். அதே அளவில் மல்லி பொடியும் சேர்க்குறேன். பெருஞ்சீரக பொடியும் அதே அளவு சேர்க்குறேன். பெருஞ்சீரக பொடி நமக்கு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அப்படியே சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி இது ஒரு இருபது கிராம் அளவில் சேர்க்குறேன். அடிஷ்னல் டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும். கரம் மசாலா ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டே மாறிடும். ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிட்டு நூறு மில்லி அளவில் கட்டி தயிர் சேர்க்கணும்.
நல்லா கிண்டி விடுறேன். இங்கே பாருங்க, நம்ம எந்த தண்ணி எதுவுமே சேர்க்க கூட நம்ம வதக்கிறது பாருங்க. இந்த உருளியில் ஒரு சைடில் கூட கொஞ்சம் கூட துருப்பிடாது, கரிஞ்சு போகாமல் கிண்டுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்க, நம்ம எந்த சைடில் பார்த்தாலுமே பிளெயினாக தான் இருக்கும். மசாலா இந்த மாதிரி நல்லா உருண்டு வரணும். இங்கே பாருங்க, மசாலையை போட்டு எந்த அளவு நம்ம எக்ஸாம்பிள் சொல்ல போனால் அப்படி உருட்டி எடுக்கிறோன்னே தெரியல. இந்த பாருங்க, இந்த அளவு உருண்டு வருது. இந்த அளவு மசாலாவை நம்ம வதக்கி எடுக்கணும். நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், நம்ம எந்த அளவு வதக்குறோமோ அந்த அளவு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் கரிஞ்சு போகாத அளவில் பார்த்துக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவு பொறுமையாக பண்ணுறோமோ அந்த அளவு டேஸ்ட்டு பக்குவம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தண்ணி தெளிக்காமலே எண்பது பர்சன்ட் வேக வச்சிருக்கோம். மட்டன் இதில் சேர்த்து மட்டனில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால பாக்கி மசாலாவோட சேர்ந்து வந்து வர கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு பெரிய தேங்காய் எடுத்து நம்ம நல்லா வறுத்து ப்ரௌனாக வறுத்து அதை நல்லா பேஸ்ட் பண்ணி இந்த மட்டனில் சேர்த்துருவோம். மட்டனை சேர்க்குறோம். இப்போ கொஞ்சம் லூஸாக தெரியும் பாருங்க. நம்ம வந்து மசாலா திக்காக இருக்கிறனால மசாலையில் கரைந்து வர டைமில் ஏற்கனவே கொஞ்சம் கூட கட்டியாகும். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இது நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் மசாலையை உள்ளே பிடிச்சி வந்து வர்றதுக்கு வேண்டி அப்படியே மசாலையில் குக் பண்ணுறோம். அப்போ நல்லா சாஃப்ட் ஆயிரும், கொஞ்சம் திக்காகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் திருவி அதையும் அப்படியே வறுக்கிறோம். ஒரு பெரிய தேங்காய் நல்லா வறுத்துக்கிட்டு ஆறுன உடனே மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி மட்டனில் சேர்க்கிறோம். இப்போ இந்த மட்டன் இந்த கறியிலே கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் மேலே வெந்து வந்தாச்சு. நல்லா சாஃப்ட் ஆகிட்டு நான் செக் பண்ணிட்டேன். இன்னும் அதிகப்படி அஞ்சு நிமிஷத்தில் இந்த mutton chops ரெடி ஆகும். வறுத்த தேங்காய் நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நீள ரம்பாயில் எடுத்து ரெண்டாக்கி நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே டைமில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த ரெண்டுமே அடிஷ்னல் ஒரு நல்ல சூப்பரான மணத்தை கொடுக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டுக்கிட்டு அப்புறமாட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம கொஞ்சமாட்டு சொர சொரன்னு பொடிச்ச நல்ல மிளகு பொடியை தூவி அடுப்பில் இருந்து கீழே இறக்கிறோம். பக்குவம் பாருங்கள், இப்போ வந்து சாப்ஸ் அப்படியே எவ்வளோ திக்காக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கிரேவி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் பண்ணணும். இப்போது வறுத்தரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
இனி ரெண்டு கொதி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வறுத்து அரைச்சனால நல்ல ஒரு மணமும் இப்போ வரக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு. இப்போ சுர சுரன்னு பொடிச்ச நல்ல மிளகு பொடி ஒரு பத்து கிராம் தான் இருக்குது. பேருக்கு தூவிக்கிறேன். நம்ம ஏற்கனவே எல்லா மசாலும் பர்ஃபெக்டாக போட்டிருக்கிறோம். mutton அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வாட்டி கிண்டி விடுறேன். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. பக்குவமும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இது நமக்கு வந்து சாப்பாடு கூட விரைவி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே நைஸாக நறுக்கி வச்சுருக்க மல்லி இலையை தூவி அடுப்புலேருந்து கீழே இறக்க வேண்டியதான். மல்லி இலை தூவிக்கிறேன். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அடுப்புலேருந்து கீழே இறக்கிறேன். சூப்பரான mutton chops எட்டு கிலோ ரெடி ஆகிடுச்சு. அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுக்கிட்டேன். சுட சுட சூப்பரான mutton chops ready ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கவே கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐம்பது சாப்பாடுலேருந்து ஐயாயிரம், பத்தாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் சாப்பாடு இருந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி தரக்கு தயாராக இருக்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோ வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.